தூதரின் அன்பு பக்தர்களே, நாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த அதிதூதரின் கெபி திருவிழா செப்டம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இனிதே நடைபெற இருக்கின்றது. அதிதூதரின் வல்லமையை கண்டவர்கள் நாம், அவரிடமிருந்து ஏராளமான நன்மைகளை பெற்றவர்கள் நாம். நமது வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் இறைவனிடம் எடுத்துச் சென்று நமக்கு வெற்றியை பரிசளிப்பவர் அவர். அவர்தான் Venkatachalapuram த்தின் காவலர், வான் படைகளின் தளபதி, அதி தூதர் புனித மிக்கேல். வாருங்கள், ஒரே குடும்பமாக அவர் வழியாக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அவர் வழியாக உடல் நோய்கள், மன நோய்கள், அழுத்தங்கள், பாரங்கள், சுமைகள், கடன் தொல்லைகள், கஷ்டங்கள், குடும்ப வாழ்வின் பிரச்சனைகள், குழந்தை பேறு தடைகள், திருமண தடைகள், தீயாவின் கட்டுக்கள், பில்லி சுனி ஏவல் செய்வினை கோளாறுகள் அனைத்திலிருந்தும் விடுதலை பெற செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் அதிதூதரோடு பயணிப்போம். அவரின் சக்திகளாக உருமாறி இயேசுவின் சாட்சிகளாக மாறுவோம். திருத்தலத்தின் சார்பாக அனைவரையும் திருவிழாவிற்கு அன்புடன் வரவேற்கிறேன்.